இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எத்தனால் அப்படின்னு டைப் பண்ணுங்கன்னு நான் போட்டிருந்தேன். அது வந்து என்னோட இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிடாதீங்க.
சப்ஸ்கிரைபர்
அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது அப்படி போடுறாங்களா டைப் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா யாருமே இல்லாத ஒரு இடத்துல பெரிய மேடை போட்டு பொதுக்கூட்டமாக பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் உண்மையான விஷயம். சரி, அப்போ நம்ம இந்த கதையை தொடங்கிடுவோம். தொடங்குறது வந்து இப்போ பிரேசிலில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தனால் யூஸ் பண்ணுறாங்க. அதனால அங்கிருந்து தொடங்குவோம். பிரேசில் எத்தனால் நம்ம செய்கிறது புல்லட். ஆகவே புல்லட் வரையணும். புல்லட்டில் இதை ஏன் யூஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எத்தனால்ங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான், அந்த கேரக்டர் தெரிஞ்சாதான் அதிலிருந்து நம்ம பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த எத்தனால் வந்துட்டு ஒரு தனிநபரால் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. ஏன்னா இது அதான் சர்க்கரைகளை, பழம் அல்லது தானியங்கள் போன்றவைகளை நொதித்தல் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இயற்கை ஆல்கஹால் ஆகும். மனிதர்கள் வந்து இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே தயாரித்து பயன்படுத்தி தான் வர்றாங்க. இதில் ஆரம்பகால பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கிமு ஏழாயிரம் ஆண்டிலேயே சீன மக்கள் வந்து அரிசி, தேன், அப்புறம் அந்த பழங்கள்லாம் வந்து நொதித்தல் அப்படின்னு சொல்லலாம், ஊற வச்சு இது மாதிரி பண்ணி ரிஃபைன் பண்ணுறது மதுபானங்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதை வந்து தொல்பொருள் சான்றுகளே காட்டுது. இதையே வந்து அறிவியல் கண்டுபிடிப்பாக வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் பாரசீகத்தில் வந்து இந்த பார்ஷியா அப்படின்னு சொல்லுவோம்ல, அல் ராசி ரசல் அப்படிங்கிறவர் வந்து மதுவிலிருந்து எத்தனால் வடிகட்டதும் முதன் முதலில் விவரித்த பெருமைக்குரியவராக கருதப்படுது. அதுதான் உண்மையும் கூட. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு வந்து ஐரோப்பாவில் வந்து அதுதான் இப்போ யூரோப் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அல்கமிஸ்ட், அதை தமிழில் ரசவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வடிகட்டுதல் அந்த மாதிரி வடிகட்டி அந்த முறைகளை மேம்படுத்தி எத்தனால ஒரு தனி பொருளாக அங்கீகாரம் கொடுக்குறாங்க. எனவே வந்து இதை சுருக்கமாக இங்கே நான் ரசவாதின்னு குறிப்பிட்டேன். அது வந்து இங்கிலீஷில் அல்கமிஸ்ட். அல்கமிஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா இன்னைக்கு நம்ம மாடர்ன் இன்ஜினியரிங்கில் சொல்லப்படுகிற கெமிஸ்ட். ஆனால் அவங்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. அல்கெமிஸ்ட், கெமிஸ்ட் இதை ரெண்டையும் பற்றி வேறுபாடுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா சொல்லுங்கள், அதையும் போடுறேன். ஆனால் அது நம்ம வேலையில் ரொம்ப இழுத்துரும்.
பேச போகிற அடுத்த விஷயம் எரியும் அளவீடு தன்மைன்னு வச்சுக்குவோம். Carburetor jetting, T C advance, E C U remapping, high compression engine, ஆக்டைனை பற்றி பேசலாம். பர்டிகுலர் என்ஜின் ஆயில், அது நிறைய விஷயம் இருக்கிறத பற்றி பேச அதை பேசுவோம். வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்படி இருந்தாலும் அதை அப்பப்போ நான் சொல்கிறேன். தொடங்கிடலாமா?